Hey guys, welcome to our tiny world miniature family. இன்றைக்கி டே வந்து செம்மையாக ஸ்டார்ட் ஆச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்னைய இடையில் நடந்த சில கூஸ்பம் மூமெண்ட் மட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சிரிக்காமல் பாருங்கள். மேகி செய்கிறதுல தான் நம்ம வல்லவர் ஆகிட்டோமா, ஸோ அதனாட்டி ஒன்றும் மேகியில் மிஸ்டேக்ஸ்லாம் நடக்கலை. ஆஸ் யூஷுவல் எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு மேகி மசாலா போட்டுட்டு எப்பவும் போல் செஞ்சு எடுத்துட்டோம். நல்லபடியாக தான் வந்துருந்துச்சு. பாப்பாவுக்கு மேகி பிடிக்கும், பிடிக்கும்னு சொல்கிறத விட ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவங்க அத்தாக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஜெனட்டிக் வைஸ் அப்படியே பாஸ் ஆகிடுச்சு போல், மேகி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டிலலாம் மேக்ஸிமம் இட்லி, தோசை, கோதுமை தோசை, உப்புமா, சேமியா, மக்ரூனி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறையா போகும். அங்கே கும்பகோணம், ஆடுதுறை இந்த மாதிரி சைடு அந்த ரேஞ்சு எல்லாமே வந்து மேகியை ஒரு சாப்பாடாகவே செஞ்சு பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இந்த மாதிரி டைமுக்கு சாப்பாடாகவே சாப்பிட்டுடுறாங்க. அங்கே போனதுலேருந்து தான் எனக்கும் மேகி பிடிச்சி போச்சுன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக மேகியை ஒரு மாதிரி நல்லபடியாக கிண்டி எடுத்தாச்சு. அப்புறமா பார்த்தா அலினாக்க குட்டி இட்லிலாம் ஊற்றிருந்தோம். அதை வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அலினாக்காக குட்டி இட்லி, பெரியவங்களுக்காக பெரிய இட்லி, இந்த மாதிரி ஓடிட்டுருக்கோம். அலினா குட்டி இட்லினா விரும்பி சாப்பிடுவாங்க. அழகாக போட்டுட்டு நம் நம் நம்னு சாப்பிட்டுட்டு எங்கள்கிட்டலாம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு குட்டி இட்லி ஊற்றி தர்றது. ஸோ சைட் டிஷ்ஷாக தக்காளி சட்னி வச்சு காலை சாப்பாடு முடிச்சாச்சு. என்னடா ஜன்னல்கிட்ட வச்சு காக்காவை கூட்டிகிட்டு இருக்கணான்னு பார்க்குறீங்களா? இல்லை, நான் ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருந்தேன். பார்த்தா சாப்பாடு வேலையெல்லாம் எடுத்து வச்சதும் துணி துவைக்கிற வேலையாக இருந்துச்சு. ஸோ அதையும் ஒரு பக்கம் மிஷினில் போட்டுட்டு அது பாட்டுக்கும் ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்றதுக்காக வந்துட்டேன். என்னோடய சாப்பாடு காலை சாப்பாடுன்னு பார்த்தா இதுதான். ஒரு இட்லி, கொஞ்சோண்டு மேகி. டயட்டில் இருக்கணான்னு பார்க்காதீங்க அப்படின்ற பேரில் டயட்டுன்னு சொல்லி சொல்லிட்டு நான் தான் வீட்டில் சாப்பிட்ற ஆளே, அதிகமாக சாப்பிட்ற ஆளே நான் தான். அப்படியே பொறுமையாக சாப்பிட்டுட்டே இயற்கையை ரசிக்கலான்னு இந்த பக்கம் திரும்பினா பக்கத்து வீட்டில் ஒரே காய்கறி பழம் செடிகளாக இருக்குது, மரங்களாக இருக்குது. பார்த்தா அந்த பக்கம் கொய்யாப்பழம், அந்த பக்கம் முருங்கைக்காய், அந்த பக்கம் சாத்துக்குடி அப்படின்ற மாதிரியே தொங்கிக்கிட்டு இருக்கு. பார்க்கும்போதே வா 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 அப்படின்ட்டு இருந்தது. அதுக்குள்ளே அலினாக்கு ஒரு பஞ்சாயத்து வந்துருச்சு.
என்னது என்னது பாப்பா பீட்டிட்டியா?
பாப்பா ஜட்டி அண்ணாட விழுந்து போச்சு.
பாப்பா ஜட்டி கீழே விழுந்து போச்சாடா? எங்க?
ஓகே, காலை சாப்பாடு வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மதிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. சாப்பாடு வச்சுட்டோம். சாப்பாடு வந்து மேக்ஸிமம் வீட்டில் வடிக்க தான் செய்வோம், குக்கரில் வைக்க மாட்டோம். குக்கரில் வச்சு ஏதாச்சும் அர்ஜென்ட் அப்படின்னா மட்டும்தான் குக்கரில் வைப்போம். ஸோ சாப்பாடு வைக்கிற வேலை அப்படியே பார்த்துக்கிட்டே கிச்சன் ஃபுல்லாக தொடச்சி முடிச்சுட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ சாம்பாருக்கான வேலைகள்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு வேக வைக்கும்போது வெறும் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதும் ஒரு மாதிரி. நாங்கள் வந்து மேக்ஸிமம் கழனி தண்ணி யூஸ் பண்ணுவோம். அரிசி கழுவி ஒரு தடவை ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வர்ற தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு சாம்பாருக்கு, ரசத்துக்கு இந்த மாதிரிலாம் ஊற்றி பயன்படுத்துவோம். உடல் அளவில் வந்து அது நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உடலில் எலும்பு வலி வர்ற மாதிரி இருக்கிறது, தசை பிடிப்புகள் இந்த மாதிரி வலி வர்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப சத்து அப்படின்னு சொல்லி நானே அம்மா எல்லோரும் சொல்லுவாங்க. அதை தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக என் லைஃப் ஸ்டைல்லையும் கொண்டு வரேன். ஸோ இந்த மாதிரி சாம்பாருக்கு ரெடி பண்ணுறதுக்காக எல்லாமே வெங்காயம், தக்காளி, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி நடுவில் கீறி போட்டோம் அப்படின்னா விதை எதுவும் மேக்ஸிமம் வெளியே வராது. அந்த மாதிரி காரம் ரொம்ப இறங்காமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி நடுவில் கீறி போடுறது. இந்த டெக்னிக் வந்து எனக்கு நானே சொல்லி தந்தாங்க. அதை வந்து ஆக்சுவலி மோர் மிளகா போடுறப்ப எனக்கு சொல்லி தந்தாங்க. ஆனால் அதுலேருந்து வந்து நான் சாப்பாடு செய்கிறதுக்கும் அந்த டெக்னிக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மதிய சாப்பாட்டுக்கு தேவையான காய்கறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சார்ட் அவுட் பண்ணிகிட்டு இருந்தப்போ அவரைக்காவும் முட்டைக்கோஸும் காம்போ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். முட்டைக்கோஸ் வந்து பொரிச்சிக்கலாம், அவரைக்காய் வந்து சாம்பாரில் போட்டுக்கலாம். வீட்டில் இந்த மாதிரி படு முடிச்சு போடுறது எல்லாமே நான் மட்டும்தான். அம்மா எல்லோரும் யார் போட்டாலுமே சரி ஒன்றரை முடிச்சு இந்த மாதிரி தான் போடுவாங்க. என் மாமிக்கும் மாமியாருக்கும் அம்மாவுக்கும் என்கிட்ட இதே தான் பாடம் எடுப்பாங்க. இது வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் அவரைக்காய் தெரிஞ்சவங்கள்ட்ட தான் வாங்கிட்டு வந்துச்சு. அப்போ தான் பறித்து கொடுத்துருந்தாங்க. முட்டைகோஸ் வந்து மேக்ஸிமம் எல்லோரும் அருவாமனையிலையும் கத்தியிலையும் இந்த மாதிரி தான் கட் பண்ணுவாங்க. நான் புதுசாக வந்து யூடியூப்பில் தான் பார்த்து கற்றுக்கிட்டேன். என்னென்னு பார்த்தா பீலர் இருக்குல்ல, காய்கறி தோல் சீவுற பீலரு, அதை வச்சு சீவினோம் அப்படின்னா ரொம்ப மெலிசாக வரும். ச சமைச்சிட்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நூல் நூலாக இருக்க மாதிரி இருக்கும். ம முட்டைகோஸ் வந்து மொத்தமாகவே இருக்காது. பேபிஸ்லாம் வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அலினாக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இன்றைக்கி பீலர் எங்கே போச்சுன்னு தெரியல, வீட்டில் காணோம் ஆளை. ஆனாடின்னு சொல்லிட்டு கத்தியில் அறுத்துட்டு இருந்தேன். கத்தி ஷார்ப்பாக இருக்கே, என்னடா இன்னும் கையை போட்டு தள்ளன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நினச்சி கூட முடிச்சிருக்க மாட்டேன், அதுக்குள்ளே கையை போட்டு தள்ளிருச்சு. நல்லா உள்ளார வரையும் கட் பண்ணி விட்டுருச்சு, நல்லா ப்ளீடிங்கு. சரி அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிற வேலையை பார்க்கறதுக்காக வந்துட்டேன். எனக்கு நான்வெஜ் ஆச்சும் சமைக்க வந்துடும் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி நல்லா செஞ்சுருவேன். சிக்கன் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் சிக்கன்லாம் செஞ்சுருவேன். சிக்கன், மட்டன், பீஃபு, மீன், கறி இந்த மாதிரி எல்லாமே செஞ்சுருவேன். ஆனால் பார்த்தா அந்த சாம்பார், ரசம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு தான். முன்னெல்லாம் ரசம்லாம் யாராச்சும் வச்சாலே வா ரசம் வச்சுருக்காங்க பாரேன், எவ்வளோ பெரிய ஆள், பெரிய செஃப்பு தான் அப்படின்னு தான் இருக்கும். அது போக போக வைக்க கற்றுக்கவும் சரி கொஞ்சம் ஒன்றும் இல்லை, இப்போ மேட்ரே இல்லை, சீக்கிரமாக செஞ்சிடலாம், இவ்வளோதானா அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. சாம்பார் இப்போ கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குது, பார்ப்போம். அதுவும் போக போக வ வச்சு கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் ஓட்டிட்டேன். அண்ணனுக்கு வீட்டில் கடலப்பருப்பு அதிகமாக போட்டு சமைச்சா பிடிக்கும் முட்டைகோஸில் அன்னாட்டின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிட்டேன். இங்கே ஒன்றுமே போட மாட்டோம். கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை தான் போ மஞ்சத்தூள் போடுவோம். அங்கே மாமியார் வீட்டுக்கு போனதும் அவங்க வந்து ஜீரகத்தூள் போடுறதுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அப்படி இப்படின்னு சைட் பை சைடாக சாப்பாடும் வடித்து வச்சாச்சு, பருப்பும் வேக வச்சு வச்சுட்டேன். முட்டைகோஸ் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சாச்சு, தாளித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். முட்டைகோஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா காய்கறி அரிஞ்சிக்கிட்டே சாம்பார் தாளித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுருந்தேன். சாம்பார் பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. அத்தாக்கு பருப்பு கண்ணில் பட்டாலே ஆகாது, அந்த மாதிரி பருப்பே சுத்தமாக பிடிக்காது. அப்படிங்கிறதால பருப்பு நல்லா தண்ணி மாதிரி கரையிற அளவுக்கு வேக விட்டுக்கிட்டேன். சைட் பை சைடாக பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே வந்து காய்கறியெல்லாம் அரிஞ்சு போட்டு சமையல் கூட்டி வச்சாச்சு. முட்டைக்கோசும் சைடில் வெந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தாளித்து எடுத்து வச்சாச்சு. சாம்பாரை வச்சு முடிக்கிறதுக்குள்ளே ஐயோ இது சாம்பார் மாதிரி வருமா, இல்லை வேறு ஏதாச்சும் ஆயிருமா, புளி தண்ணி கரைச்ச மாதிரி ஆயிருமா, இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்குமா, இல்லை வெறும் மிளகா தண்ணி கரைச்ச மாதிரி ஆகுமா அப்படின்னு பல சந்தேகங்கள் மைண்டில். ஒரு வழியாக சாப்பிட்ற மாதிரி வந்தால் போதுமே அப்படின்ற மாதிரி ஒரே ப்ரேயிங் டைமாக தான் போயிட்டு இருந்துச்சு. நான் சாம்பார் தாளிக்கிறதுக்கு வடகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு ஒன்றா போட்டு தாளித்து கொட்டுவேன். ஆனால் அம்மா இன்றைக்கி வெறும் வடகமும் கருவேப்பிலையும் மட்டும் போட்டு தாளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு காய்கறி போட்டு செய்கிறது தானே ஆனாட்டின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது செஞ்சு மொதல் டெஸ்ட்டே என் அண்ணன் தான். அண்ணன் பாவம், நான் செய்கிறதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னமோ கஷ்டப்பட்டு உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட ரிவ்யூ கொஞ்சம் கேளுங்களேன். இல்லை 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 அவங்களோட ரிவ்யூ கொஞ்சம் பாருங்களேன்.
சீக்கிரம் சொல்லு பாய்.
என்ன சொல்லணும்?
என்ன பாய்?
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
அப்படியே ஈவினிங் போல் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லியோ பேக்கரிக்கு போயிருந்தோம்.
நல்லா இருக்கா?
அங்கே போனால் வந்து ஸ்நாக்ஸு, ஸ்வீட்டு, காரம், ச டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரிச்சாக இருக்கும் சொல்லப்போனால். ஸோ அந்த அங்கே போயிட்டு ஸ்நாக்ஸ் டைம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் அம்மாவுக்கு வந்து மெஹந்தி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம தான் ஒரு பெரிய மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆச்சு அந்தாட்டின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கைவண்ணத்தெல்லாம் அம்மா கையில் காமிச்சிக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து சரி என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளையா போயிட்டா ஒன்றும் சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி அமைதியாக இருந்துட்டாங்க. செம ஃபன் டைமாக போயிட்டு இருந்துச்சு. இதுக்கே கூகுளில் ஒரு ஃபோட்டோ காமிச்சு அதுபடி போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரி ஓகே அதை ப அது மாதிரி இருக்கணும், சரி எப்படியாச்சும் அது மாதிரியாவது போட்டுருவோம், அதே அதே போடலனாலும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எப்படியோ ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டில் இமேஜ் வந்து பிஃபோர் ஆஃப்டர்ன்ற மாதிரி பிக்சர் ஆட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்து அதே மாதிரியே இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கழுவி ஊற்றுங்க.
ஆன்லைனில் தான் கற்றுக்கிட்டேன். யூடியூப்பில் ஒருத்தவங்க சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க பெய்ட் வெர்ஷனு, அவங்கள்ட்ட தான் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா பாதியிலே எனக்கு ஒன்றும் டைம் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதி கிளாஸ் கூட போகலை. உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது கலை திறமைகள் நிறைய இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிஃபோர் ஆஃப்டர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனல் செக் அவுட் பண்ணுங்கள். நிறைய ஃபன் ஃபில்டு வீடியோஸ் நிறையா இருக்கும். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.